செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் நண்பர்களே, நம்ம திருக்குறள் பார்த்துட்டு இருக்கோம். முதல் 3 வீடியோஸோட உங்களை கமெண்ட்ஸ் பார்த்து அதில் வாய்ஸ் சரியில்லை நீங்கள் சொன்னதுக்காக இந்த வீடியோ வந்து ஃபோர்த் வீடியோ வந்து ரீடேக் பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள். Group 4 exam, group 2, group 1 exam எல்லா எக்ஸாமுக்கும் இந்த கொஷின்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஒரு குறள் பார்ப்போம் நம்ம. பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவறிந்து ஆழ்வினையின்மை பழி. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நம்மள்ட்ட ஒரு பொருள் இல்லை அப்படிங்கிறது வந்து பழி இல்லையா, ஆனா எல்லாமே இருந்தும் நம்ம ஒண்ணுமே பண்ணலைன்னா அது பழி அப்படிங்கிறாரு. நான் எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கேள்விக்கு போயிடலாம். முதல் கேள்வி பாருங்க. திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை? வள்ளுவர் ஒழுக்கம் உடைமைக்கு ஒரு அதிகாரம் போட்டிருக்கார், கேள்விக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. கல்வி கல்லாமை இது ரெண்டுக்குமே, கல்விக்கு கல்லாமைக்கும் ரெண்டு அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த நட்புக்கு பாத்தீங்கன்னா நட்பு, நட்பாராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழைமை, இந்த மாதிரி நிறைய அதிகாரம் இருக்கு. வள்ளுவருக்கு நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அனுபவத்தெல்லாம் அப்படியே வந்து நட்பா வந்து பதிச்சு வச்சிருக்காரு. அப்ப இதுக்கான விடை என்ன? நட்பு. அடுத்த கேள்வி பாருங்க. உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுவார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும், என்னதான் தியரி நாலேஜ் நமக்கு இருந்தாலும் பிராக்டிக்கல் நாலேஜ் நமக்கு இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எவ்வளவு நூல்கள் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணணும்? உலகம் எப்படி இருக்கிறதோ அப்படி நம்ம வந்து இயற்கையா அவங்களோட வந்து ஒட்டி பழகணும். அப்படி இல்லைன்னா படிச்சது வேஸ்ட் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இது ஒழுக்க முறைமையில வந்து இருக்கக்கூடியது. அடுத்தது கல்லுண்ணாமை. கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பாருக்கு நிகராக கூறுகிறார்? வள்ளுவர் வந்து புலால் மறுத்தல், அதுல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். கல் உண்ணாமை, கல் உண்ணுதல் கூடவே கூடாதுங்கிறார். சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா கல் உண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டா கல் உண்ணுதல் எங்கேயுமே கண்டிக்கப்படவில்லை. ஆனால் நீதி இலக்கியங்களில் கண்டிக்கப்படுகிறது. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சங்க காலத்துல நிறைய குடிச்சிருக்காங்க, அதனால சமுதாயம் சீரழிஞ்சிருக்கு. அப்ப அதை திருத்துறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, கல்லு குடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் வந்து துஞ்சினார் செத்தாரில் வேறல்லர். எப்படி தூங்கிட்டு இருக்கவரும் செத்தவரும் ஒரே மாதிரி தெரிவாங்களோ அதே மாதிரி தான் மது குடிச்சவரும் விஷம் குடிச்சவரும் ஒரே மாதிரி தெரிவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நஞ்சுண்பார், கல்லு குடிச்சவர் யாரா? நஞ்சுண்பார். இதே கல்லுண்ணாமையில இன்னொரு குறள் இருக்கு. ஒருத்தன் குடிச்சிருக்கான், அவனை போய் நம்ம என்ன பண்றோம், ஏன்டா அப்படி குடிக்கிற, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும் அப்படின்னு நம்ம அறிவுரை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த அறிவுரை எப்படிப்பட்டதுன்னா, தண்ணியில முங்கி போனவனை காப்பாத்துறதுக்கு தீப்பந்தத்தை கொளுத்திட்டு உள்ள குதிச்ச மாதிரி அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இந்த குறளை வச்சு ஸ்டேட்மெண்ட் ரீசன் பேஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குன்னா அறன் வலியுறுத்தல்ல.
மனம் தூய்மையாயிருப்பின் அதன் வழிபட்ட முக்கரண வினைகளும் தூய்மையாயிருக்கும். மனத்துக்கண் மாசிலன. வள்ளுவரே அறம் அறம்னு சொல்றீங்களே, அந்த அறம்னா என்னென்ன வள்ளுவர்கிட்ட கேட்டோம்னா மனசளவுல மாசு இல்லாம இருப்பா, மனசு சுத்தமா இருந்தா போதும், அதை விட்டுட்டு வெளியில நீ வந்து மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் அப்படிங்கிறார். நீ மொட்டை அடிக்கவும் வேண்டாம், முடி வளர்க்கவும் வேண்டாம், காவி உடை போடவும் வேண்டாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்போ புறத்தோற்றத்துல நீங்க மாற்றம் செய்யறதுனால நீங்க வந்து நல்லவராயிர மாட்டீங்க. மனசளவுல நம்ம எப்படி இருக்கணுமா, நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மனம் தூய்மையா இருப்பின் வெளிக்கோலம் வேண்டாதது ஆகிவிடும். அப்ப இது ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். இதுக்கான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. மங்களம் என்ப மனைமாட்சி, மற்றத நன்கலம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. மங்களம் என்ப மனைமாட்சி, நல்ல மனைவி இருப்பதுதான் ஒரு குடும்பத்துக்கு வந்து மங்களமானது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த அணிகலன்களாக, அந்த குடும்பத்துக்கு சிறந்த அணிகலன்களாக எது இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா நன்மக்கள் பேரு, நல்ல குழந்தைகள் இருப்பது. இது வாழ்க்கை துணை நலம். வாழ்க்கை துணை நலத்துல வள்ளுவர் என்னென்ன சொல்றாருன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க இல்லையா? வள்ளுவர் சொல்றாரு, மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சி தாயினும் இல். மனைவி நல்லா அமையவில்லைன்னா வாழ்க்கையில என்ன இருந்தும் உனக்கு பலனே கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னொரு குறள் ஒரு கேள்வியா நக்கலா சொல்றாரு, இல்லது என் இல்லவள் மாண்பானால். உனக்கு நல்ல மனைவி இருக்கும் போது உன்னிடம் இல்லாதது என்ன? அப்படிப்பட்ட மனைவி இல்லாத போது உன்னிடம் இருப்பது என்ன அப்படின்னு வள்ளுவர் வந்து கேள்வியா கேட்கிறாரு. இன்னொரு குறள் பாருங்க, தெய்வம் தொழால் கொழுநல் தொழில்வாள் பெய்யன பெய்யும் மழை. சாமியை கூட கும்பிட மாட்டாங்களாம். கணவனுடைய காலில் விழுந்து தெய்வம் தொட்டு கும்பிடுறவங்களுக்கு பேயின்னு சொன்னா மழை பெஞ்சிருமா. இந்த காலத்துல அதெல்லாம் நடக்காது. அடுத்த குறள் பாருங்க, மாதானு பங்கி என்று அழைக்கப்படுவர் யார்? மாதானு பங்கினா திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வந்து முதல் இது வீடியோல பார்த்தோம். திருவள்ளுவருக்கு வந்து வேற பேர் என்ன, சென்னா போதர், மாதானு பங்கி, பொய்யில் புலவர், அந்த மாதிரி வேற பேர்கள் இருக்கு. அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது, குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே. ஒரு கூட்டுல இருந்து பறவை வெளியே போறது எதுக்கு சமம் அப்படின்னு கேட்க, என்னும் குறளில் வரும் காட்சி புலப்படுத்துவது எது? ஒரு பறவை கூட்டுல இருந்து பறக்குது, அதே மாதிரிதான் உடம்புல இருந்து உயிர் போறது நிலையில்லாததுப்பா, வாழ்க்கை நிலையில்லாதது. உடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்று உடம்போடு உயிரிடை நட்பு. இந்த உடம்புக்கும் உயிருக்கு இருக்க தொடர்பு அவ்வளவுதான். எப்படி கூட்டுல இருந்து பறவை போகுமோ அதே மாதிரி உடம்புல இருந்து எப்ப வேணாலும் உயிர் போயிடும். இதே வேற ஒரு குறள் பார்த்த நிலையாமையில, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. ரொம்ப நாள் இருந்துட்டு இருந்தான், ஆனா இன்னைக்கு அவன் இல்ல அப்படிங்கிற பெருமை யாருக்கு இருக்கா? உலகத்துக்கு இருக்கு. அடுத்தது பாருங்க, அடுத்து மக்கட்பேறு. அமிழ்தத்தை விட இனிமையானது எது என்று வள்ளுவர் எதை சுட்டுகிறார்? புறநானூறுல ஒரு பாடல் இருக்கு, அது ஒரு மன்னன் பாடின பாட்டு. என்ன பாட்டுனா, படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவியும் துறந்தும் நெய்யுடைய அடிசில் மெய்பட உதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோருக்கும் பயக்குறை இல்லை தாம்பாலும் நாளே. என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, நிறைய பதார்த்தங்களை படைத்து நிறைய பேரோட சாப்பிடுற அளவுக்கு நம்ம பெரிய பணக்காரங்களா இருக்கலாம். இருந்தாலும் அங்க ஒரு சின்ன குழந்தை அங்க இருக்கிறதெல்லாம் கொட்டி சாப்பாடு எடுத்து மேல ஆக்கி இப்படிலாம் விளையாட்டு காமிக்கலைன்னா அந்த வாழ்க்கையே வந்து பயனுடைய வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வள்ளுவர் அதை படிச்சிருப்பாரு. அப்ப இவர் என்ன போடுறாரு?
அமிர்தத்தை விட இனிமையானது எதுவா? தம் மக்கள் குழந்தைகள் வந்து ஒரு கூழ்ல வந்து கையை வச்சு உழைப்பி வச்சிருப்பாங்க, அதை சாப்பிட்டோம்னா அது அமிர்தத்தை விட இனிமையானதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. மக்கள் பேர்ல இன்னொன்னு சொல்லுவாரு, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். புல்லாங்குழலிருந்து எவ்வளவு அழகான ஒரு இசை வருகிறது, யாழிலிருந்து எவ்வளவு அருமையான ஒரு இசை வருகிறது அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னு கேட்டோம்னா குழந்தைகளுடைய மழலை சொல்லை கேட்காதவங்க தான் சொல்லுவாங்க. அப்போ குழந்தைகளுடைய மழலை சொல் யாழை விட இனிமையானது, குழலை விட இனிமையானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இது ஏற்கனவே பார்த்துட்டோம். நட்புல நல்ல நூல்களை நாம படிக்க படிக்க எப்படி நமக்கு அறிவு வருமோ பயனளிக்குமோ அதே மாதிரிதான் நல்ல நண்பருடைய நட்பு நமக்கு பழக பழக நன்மையை தரும் வள்ளுவர் சொல்றாரு. இதே அதிகாரத்தில் இன்னொன்னு சொல்லுவாரு, நல்லவர் நட்பு வளர்பிறை போல் வளரும், தீயவர் நட்பு தேய்பிறை போல் தேயும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்னது? நவில்தோறும் நூல் நயம் போலும் பண்புடையாருடைய தொடர்பு. அடுத்தது மனித வாழ்க்கைக்கு பழி என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? இது புகழ் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கு. அதாவது கவியரசு கண்ணதாசன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக ஒரு பாட்டு எழுதியிருப்பார் மன்னாதி மன்னன் படத்துல. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அதுல ஒரு வரி வரும், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார். சொன்ன மாதிரி அவர் வாழ்ந்தாரா எம்ஜிஆர் அவர்கள்? அப்போ என்ன சொல்றாங்கன்னா, வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் புகழ் என்னும் எச்சம் பெறாவிடின், இசை என்னும் எச்சம் பெறாவிடின். நமக்கு என்னன்னா, நாம வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா இவன் இதெல்லாம் பண்ணனா அப்படின்னு சொல்லி நம்ம புகழ் மிஞ்சி இருக்கணுமா? அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வீண், அது வந்து பழி என்று வள்ளுவர் சொல்றாரு. அப்ப புகழற்ற வாழ்வு நம்ம வாழக்கூடாது. இப்படி புகழற்ற வாழ்வு ஒருவேளை நம்ம வாழ்றோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்மளை தான் நம்ம நொந்துக்கணுமா? புகழ்பட வாழாதார் தம் நோவார், தம்மை இகழ்வாரை நோவதவன். இப்ப வள்ளுவரை எடுத்துக்கோங்க, எத்தனை வருஷம் ஆச்சு திருக்குறள் எழுதி, இப்ப வரைக்கும் வள்ளுவரை நம்ம பெருமையா புகழ்ந்து பாடித்தான் இருக்கோம். காரணம் என்ன? அவருடைய திருக்குறள். அப்ப அவரே அதுக்கு உதாரணமா இருக்காரு. அடுத்தது பாருங்க, கொடுங்கோன்மை. ஏற்கனவே இதை பார்த்திருக்கோம். ஆள்வோரின் செல்வத்தை தேய்க்கும் படை எது? அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர். குடிமக்கள் வந்து துன்பப்பட்டு அவங்க வந்து அழுகிறாங்க அப்படின்னா அந்த அழுகை, அந்த கண்ணீரே போதும் மன்னனுடைய செல்வத்தை அழித்து விடும். கண்ணகியை நம்ம உதாரணமா சொல்லலாம். கண்ணகியினுடைய கண்ணீர் மதுரையை எரித்தது. பாண்டிய மன்னனுடன் நிற்கவில்லை, பாண்டிய மன்னன் மனைவியுடன் நிற்கவில்லை, அது மொத்த மதுரையும் எரித்தது. அப்பதான் அந்த கண்ணீர் என்னதான் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆனாங்க கண்ணகி. அடுத்தது குற்றம் கடிதல். இது ஏற்கனவே பார்த்திருக்கோம். இவர்களும் மான் பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. மன்னன் வந்து கஞ்சனா இருக்கக்கூடாது, கஞ்சத்தனம் தான் இவரல். மான் பிறந்த மானம், உண்மையான மானத்தோடு இருக்கணும். மயிர் நீப்பின் உயிர்வாழா கவரிமான் அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு சொல்லி மானத்தோடு இருக்கணும். இன்னொன்னு என்ன பண்ணக்கூடாது? மானா உவகை. நாம் ஒரு செயல் செஞ்சா சந்தோஷப்படலாம், ஒண்ணுமே பண்ணாம சந்தோஷப்படுறது தப்புன்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப இதெல்லாமே வந்து இறை என்பதன் பொருள் என்ன? இறைனா யாரு? இந்த இடத்துல மன்னன், அரசன்.
அடுத்த கேள்வி, அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? இப்போ நான் குரூப் 2 இன்டர்வியூ போகும்போது எங்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, உனக்கு தெரிஞ்ச 2 அதிகாரம் ஒரே பேர்ல இருக்கணும் அப்படின்னு. அது என்னன்னு கேட்டா எனக்கு தெரியல, குறிப்பெறுதல் அப்படிங்கிற வந்து அதிகாரம். ஆனா எனக்கு அப்ப அது வந்து தெரியாது. அதுக்கப்புறம் இவன்ட்ட போய் எங்கடா திருக்குறள் கேட்கறது, இவன் அதிகாரம் பேரே தெரிஞ்சிருக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச குறள் ஏதாவது ஒன்று சொல்லு அப்படின்னாங்க. அப்ப நமக்கு என்னன்னா, எந்த குறளை ஸ்கூல்ல நமக்கு அடிச்சு அடிச்சு மனப்பாடம் பண்ண வச்சாங்களோ, எது நமக்கு ஈஸியா வருமோ அந்த குறள் தான் வரும். அப்படிப்பட்ட குறள் தான் இது. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்குன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப அகத்தின் இருளை போர்ப்பது என்னது? பொய்யா விளக்கு. அதுதான் வந்து மனசனுடைய இருளை போப்பது. வாய்மை அப்படிங்கிறதுல இருக்கு. நம்ம வந்து எப்பவுமே உண்மையா தான் பேசணும். வள்ளுவர்கிட்ட பொய் பேசலாமான்னு கேட்டா என்ன சொல்றாரு? பொய்மையும் வாய்மை இடத்த சில நேரத்துல பொய் கூட வந்து உண்மையோட இடத்துல இருக்கும். எப்ப? குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், குற்றமற்ற நன்மையை அது விளைவித்தால் பொய்யும் உண்மையாக்கு சமமாக மதிக்கப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, புலால் மறுத்தல். இந்த புலால் மறுத்தல் அப்படிங்கிறது +2 புக்ல இருக்கு, ரைட்டா? வள்ளுவர் எழுதியிருக்காரு. ஆனா இவங்க TNPSCல அடிக்கடி இந்த புலால் மறுத்தல் கேட்கறாங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க போல் இருக்கு. புலாலை உணவாக்கி கொள்பவரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? தன்னுடைய ஊன் பெருக்கற்கு, நம்முடைய உடம்பு வந்து பலமாக ஆவதற்கு இன்னொரு உயிரை கொன்று நாம சாப்பிடுவது என்னன்னா, அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அருள் வராது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப சிக்கனோ மட்டனோ நம்ம சாப்பிட்டா நமக்கு என்ன வராதான்? அருள் வராதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அருள் வேணுமா சிக்கன் வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து நல்குரவு, வறுமை. நெருப்பின் நடுவில் கூட படுத்து தூங்கலாம், தீயில கூட படுத்து தூங்கிடலாம். ஆனா எதுல தூங்க முடியாது அப்படின்னா, நெருப்பினில் யாதொன்றும் கண்பாடு அரிது, நெருப்பினில் துஞ்சலும் ஆகும். நெருப்புல கூட நீங்க தூங்கலாம். வள்ளுவர் நெருப்ப நிறைய இடத்துல உதாரணமாகவும் உவமையாகவும் போட்டிருக்காரு. இங்க என்ன சொல்றாரு? வறுமையில நீ தூங்கவே முடியாதுடா அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நல்குரவு, வறுமையில் இருக்கும்போது தூங்க முடியாது அப்படிங்கிறதா விடை. அடுத்தது பாருங்க, அடுத்தது கல்வி. சேரும் போது மகிழ்வதும் பிரியும் போது மனம் கலங்குவதும் யாருடைய தொழில்? இந்த புலவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர் ஒன்ன சொன்ன இவர் ஒன்ன சொல்ல, இந்த அன்னியன் படத்துல மானச சஞ்சரேன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. பாடணும்னே அவரும் பாட்டு எல்லாருமே பாட ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி புலவர்கள் வந்து ஒருத்தர் ஒண்ணு பேசினா இன்னொருத்தர் ஒண்ணு பேச, சேரும் பொழுது என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமா பேசும். ஆனா பிரியும் பொழுது அவங்க வந்து வருத்தப்பட்டு பிரிவாங்க. ஓப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. புலவர்களை வள்ளுவர் நிறைய பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன், ரைட்டா? அப்ப புலவர் தொழில் இதுக்கான விடை. அடுத்தது பகை திறந்தெறிதல். பகையை வந்து நம்ம என்னன்னா கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணணும், எல்லாத்துக்கூடயும் நம்ம சண்டைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் நம்மள என்ன பண்றாரு, உன்னுடைய பையனை வந்து நீ வந்து கரெக்டா சூஸ் பண்ணு அப்படிங்கிறார். வில்லேர் உழவர் பகை கொள்ளினும், ஒருத்தன் அம்பு வச்சிருக்கான், வில்லு வச்சிருக்கான், நல்ல படைத்திறன் இருக்கு, அவன் கூட கூட நீ சண்டைக்கு போயிரு. ஆனா சொல்லேர் உழவர் பகை வச்சுக்கவே வச்சுக்காத. பிரஸ்ல இருக்கவங்க, மீடியால இருக்கவங்க எல்லாம் நம்ம பகச்சிக்கவே கூடாது. ஏன்னா அவங்க எழுதிடுவாங்க. அவங்க எழுதுனா இந்த வில்லேர் உழவர் பகையை விட சொல்லேர் உழவர் பகை வந்து நமக்கு என்னதான் வெரி வெரி டேஞ்சரஸ். அப்பதான் வந்து என்ன வள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு, புலவர்கள் வந்து மன்னனை பத்தி ஏதாவது எழுதிட்டாங்கன்னா அந்த மன்னனுக்கு மாண்பே போயிடும் அப்படிங்கலாம் என்னது, சொல்லேர் உழவர் பகையை நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது பாருங்க, அடுத்து இறைமாட்சி. எப்படிப்பட்ட அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் இறைமாட்சியில. அதாவது செவிகைப்ப சொற்பொருக்கும் வேந்தன், காது கைத்து போற அளவுக்கு நம்மளை எவ்வளவுதான் கடுஞ்சொல்லால திட்டினாலும் மன்னன் வந்து பொறுத்துக்கணுமா. அப்படி பொறுத்துக்கிட்ட மன்னனுக்கு தான் கவிகை கீழ் தங்கும் உலகுன்னு வள்ளுவர் சொல்றார். செவிகைப்ப சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு அப்படிங்கிறார். மன்னனை நாம திட்டலாமா, ஆனா மன்னன் வந்து பார்த்துட்டு இருக்கணுமா. இந்த காலத்துல ஒரு கவுன்சிலர் கூட நம்மளால திட்ட முடியாது, சரியா? அப்போ அந்த காலத்துக்கு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இறைமாட்சியில, அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை. அழுக்காறுனா என்னங்கிறதான் கேள்வி. அழுக்காறு என்றால் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பொறாமை. அப்ப பொறாமை இருக்கவனுக்கு செல்வம் இருக்காது. ஏன்னா அவன் பொறாமப்பட்டுட்டே தான் இருப்பான், அவன் சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டான். அதே மாதிரி தான் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு, இது ஒழுக்கம் உடைமையில் இருக்கக்கூடியது. அழுக்காறு உடைமைன்னு ஒரு இருக்கு, அழுக்கார பத்தின கிடையாது, ஒழுக்கம் உடைமையில வந்து இருக்கக்கூடியது, ரைட்டா? அப்போ ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு இருக்காது. நம்ம என்னதான் வந்து அறிவாளியா இருந்தா கூட நம்மள்ட்ட ஒழுக்கம் இருக்கணும். அந்த டிசிப்ளின் தான் நமக்கு வந்து லைஃப்ல வந்து ரொம்ப தேவை. அதை வலியுறுத்தக்கூடியதுதான். ஆனா இதுல அழுக்காறு என்பதன் பொருள் தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பொறாமை, பொறாமப்படக்கூடாது. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின், நம்ம வந்து ஒருத்தரை பத்தி கண்டொன்றும் காணாதொன்றும் பேசி பொய்யாக நம்ம வாழ்வதை விட, நீ இதெல்லாம் அறம், இந்த அறம்லாம் பண்ணனா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்றாருல, எவ்வளவோ சான்றோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் பண்ணி நீ ஒரு சிறந்த ஒரு அறம் வந்து செய்யக்கூடியவனாக இல்லாட்டி பரவாயில்ல, செத்து போயிரு. சாதல் அறங்கூறும் அனைத்தும் தரும் வள்ளுவர் சொல்றார். பொய்யாக வாழ்வதை விட சாவது மேல் அப்படின்னு வள்ளுவருடைய கருத்து. அடுத்து காலத்தினால் செய்த நன்றி, ஏற்கனவே பார்த்திருக்கோம். காலத்தினால் செய்த நன்றி எப்படிப்பட்டது என்றால் உலகத்தை விட பெரிது, அதுல கடலை விட பெரிது எது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம இந்த உதவி செய்யறோம், அதுக்கு இன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பாராம செய்யக்கூடிய உதவி வந்து கடலை விட பெரியது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் அது வந்து எப்படிப்பட்டது, ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. திணை அளவு நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாலும் அதை என்ன பண்ணணுமா, பனையளவு நம்ம பெருசா வந்து எடுத்துக்கணும். என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தன் கொன்றன்னு இன்னா செய்யணும். நமக்கு வந்து கொலையே நம்மளை பண்ணியிருந்தா, நமக்கு தெரிஞ்சவங்க கொலை பண்ணிருக்கான்னு வச்சுக்கோங்க, அதை மறக்கிறது கூட வழி என்னவா, அவர் செய்த ஒன்று நின்று உள்ள கெடும். அவன் செஞ்ச ஒரு நல்லதை நினைச்சு பாரு, மறந்துரு அப்படிங்கிறாரு. இதைத்தான் தளபதி விஜய் இன்னொரு குரல்ல சொல்லுவாரு, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் ஞான நன்மையும் செய்து விடல். நமக்கு வந்து துன்பம் செஞ்சவங்களை எப்படி தண்டிக்கிறது, அவன் வெட்கப்படுற மாதிரி ஒரு நன்மையை செஞ்சிரு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறதா கில்லி படத்துல விஜய் சொல்லியிருப்பாரு. அடுத்தது அன்புடைமை. அறத்திற்கு மட்டுமன்றே மரத்திற்கும் துணை என்று திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்?
அறம் என்றால் நாம செய்யக்கூடிய நல்ல செயல்கள், மரம் என்றால் வீரம், சண்டை. இப்போ நல்லதுக்கு மட்டும்தான், அறச்செயல்களுக்கு மட்டும்தான் வந்து அன்பு தேவையா அப்படின்னு சொல்றவங்க வந்து முட்டாள்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அது வந்து பேதையர். ரைட்டா? அப்போ யார் வந்து என்ன சொல்லணும்னா மரத்திற்கும் வீரத்திற்கும். இப்ப ராமன் வந்து அவனுடைய வீரத்தை காமிச்சு ராவணனை தோற்கடிச்சான். அதுக்கு காரணம் என்ன? அந்த மரத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீதை மேல் இருந்த அன்பு. அப்போ கண்ணகி வந்து மதுரை எரிச்சாங்க, அது ஒரு மரம் இல்லையா, மரக்கற்பு இல்லையா கண்ணகியோட கற்பு? ஒட்டுமொத்த மதுரையும் தன்னுடைய கணவனுக்காக எரித்தார்களே, கணவன் மீது இருந்த அன்புதான் அந்த வீரத்திற்கு காரணம். அப்போ அறத்திற்கு மட்டுமே அன்பு சார்பு கிடையாது, மரத்திற்கும் அஃதே துணை. அடுத்தது மக்கட்பேர், மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது? இப்போ நாம வந்து குழந்தைகளா இருக்கும் போது இருந்த அறிவு இப்ப இருக்க குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா நாம ஒரு 10 வயசுல பண்ணதை இப்ப 2 வயசு குழந்தைய பண்ணிரும். அது ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப 2K கிட்ஸ்க்கும் 90s கிட்ஸ்க்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கும்ல, அவங்க பயங்கர ஷார்ப்பா இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை. நம்மளை விட நம்ம குழந்தைகள் வந்து ரொம்ப அறிவுடையவங்களா இருப்பாங்க. அது மனுஷனுக்கு மட்டும் இல்ல, ஆடு மாடு கோழி குரங்கு எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படிங்கிறாரு. மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது? தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை அப்படிங்கிறாரு. இதுல ஆப்ஷனை பாருங்க. தந்தை மகற்காட்டும் நன்றி. அப்பா பையனுக்கு என்ன பண்ணணும்? அவையத்து முந்தி இருப்ப செயல். படிக்க வச்சு சான்றோர் சபையில் தன்னுடைய மகன் வந்து முன்னாடி இருக்கணும். பையன் திருப்பி அப்பாவுக்கு என்ன பண்ணணும்? பையன் இந்த பையனை பெக்கிறதுக்கு இந்த அப்பா என்ன தவம் பண்ணாரோ அப்படின்னு சொல்லி இவன் தந்தை என்னோற்றான் போல் அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சுக்கணும். அம்மா என்ன பண்ணணும்? இன்ற பொழுதில் பெரிதுவக்கும், உன்னை பெத்த நாளை விட இன்னைக்கு தான் நான் வந்து என்ன பண்றேன், ரொம்ப சந்தோஷம் பண்றேன், தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, ஒப்புரவறிதல். ஊரின் நடுவே வளர்ந்து மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார்? மருந்தாகி தப்பா மரத்தற்றால். ஒப்புரவறிதல் இருக்கு. மருந்தாகி தப்பா மரத்தற்றால். ஒரு மரத்தினுடைய எல்லா பகுதிகளும் மரமா நமக்கு வந்து மருந்தாக பயன்படுகிறது இல்லையா, வேப்ப மரம் மாதிரி. அது எப்படிப்பட்டது என்றால் பெருந்தகையானுடைய செல்வம். ஒருத்தன் வந்து பெருந்தகையானா இருக்காரு, அவருடைய செல்வம் வந்து எல்லாத்துக்கும் பயன்படும். இதே மாதிரி தான் ஒரு பழுமரம் வந்து நடுவூர்ல பழுத்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படும். ஊருணி நீர் நிறைந்தற்று பேரறிவாளன் திரு அப்படிங்கிறாரு. ஒரு ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய குடிதண்ணி குளத்துல தண்ணி நிறைஞ்சிருந்தா எல்லாத்துக்கும் பயன்படும். அதே மாதிரி தான் பேரறிவுடைய செல்வமும் எல்லாத்துக்கும் பயன்படும் அப்படின்னு வள்ளுவர் வந்து ஒப்புரவரிதல சொல்றாரு. அடுத்தது, ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழியாது. அகாமை செல்வத்துக்கு யாதெனின். ஒருத்தன் அகாமை என்றால் செல்வம் குறையாமல் இருப்பதற்கு என்ன வந்து நமக்கு தேவை என்று கேட்டீர்களானால் வெகாமை வேண்டும் பிறங்கை பொருள். அடுத்தவன் பொருளை பார்த்து ஆசைப்படாத. எப்ப அடுத்தவன் பொருளை பார்த்து நம்ம ஆசைப்படுறோமோ அப்பவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளோட வேல்யூ தெரியாது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருளோட வேல்யூ தெரியலன்னா அந்த பொருள் நம்மள்ட்ட இருக்காது. அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, பிறர் பொருளை விரும்ப வேண்டாம், உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படு, அப்பதான் என்ன ஆகும், நம்முடைய செல்வம் குறையாமல் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதுக்கு ஒரு அதிகாரமே போட்டிருக்காரு, வெகாமை. அடுத்த கேள்வி பாருங்க.
கூடா ஒழுக்கம். தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் நிறைய கேள்வி நிறைய தடவை கேட்டாங்க. தகாத செயல்களில் ஈடுபடும் தவக்கோலத்தில் உள்ளவர்கள். வள்ளுவர் நிறைய துறவிகளோட போலி துறவிகளோட பழகிருப்பார் போல் இருக்கு. அப்ப வள்ளுவர் என்னன்னா கண்டிக்கிறார், தவக்கோலத்தில் தவம் மறைந்து அல்லவை செய்தல். நீ தவத்துல மறந்து அல்லவை செஞ்சுட்டு இருக்க, இது எப்படிப்பட்டது என்றால் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமித்தற்று. ஒரு வேடன் வந்து கொஞ்சோண்டு தானியங்களை போடுறான், அது மேல ஒரு வலையை விரிக்கிறான், புதர் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த பறவை வந்து அதை சாப்பிடுது, வலையில மாட்டிக்குது. இப்ப அவன் தானியங்களை போட்டது பறவைகள் சாப்பிட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா? அந்த பறவையை பிடிச்சிட்டு நல்ல கணம் நல்ல கணம் வறுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அதே மாதிரி தான் ஒரு போலி துறவி சாமியார் வேஷம் போட்டுட்டு நடிக்கிறது எப்படிப்பட்டது என்றால் அந்த மக்களை ஏமாத்துறதுக்காக தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுலதான் இன்னொன்னு என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு பசுமாடு புலித்தோலை போத்திட்டு புல் மேய்ஞ்சதுன்னா யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்டதுதான் வந்து என்னன்னா மனதை கட்டுப்படுத்த முடியாதவன் நான் துறவி என்று சொல்வது. அப்ப வெளியில நம்ம வேஷம் போட்டுக்கிட்டா பத்தாது. நீராடி ஒழுகுவார் மாந்தர் பலர் அப்படிங்கிறாரு. மனசுக்குள்ள அவ்வளவு அழுக்கு இருக்கும், ஆனால் என்ன பண்றது, குளிச்சு பட்டையெல்லாம் போட்டு பக்திமான் மாதிரி காட்டிக்குவாங்க. இதை வள்ளுவர் வந்து கூடா ஒழுக்கத்துல கண்டிக்கிறாரு. நன்றி. இப்போ நம்ம இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் எல்லாம் வந்து என்னை வந்து கொஞ்சம் நல்லா மோட்டிவேட் பண்ணுது. இதே மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பாருங்க. நம்ம வந்து இதுக்கப்புறம் சங்க இலக்கியம் யூனிட் 8 மற்ற எல்லா டாபிக்ஸுமே ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்ப்போம். Thank you.